அண்ணாமலை பக்கமா தமிழிசை பக்கமா, அண்ணாமலையும் தமிழிசையும் யார் பக்கம் இருக்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அவமரியாதை அல்லது இந்த சுயமரியாதைக்கு எதிரான இந்த பின்புலம் தான் பாஜகவில் அவர்களுக்கு ஒரு பெரிய வளர்ச்சியை கொடுத்திருக்கிறதா அவங்க கருதுறாங்க. தன்னை ரொம்ப அவமரியாதை நடத்துற இடத்துல கூட அவங்க பணிவா நடந்துக்கிறாங்க அப்படின்னா அது பக்தி மட்டும் சார்ந்தல்ல, அந்த பக்திக்குள்ளார வந்து ஒரு லாபம் இருக்குது. இங்க திமுகவை பத்தி பேசும்போது அவங்களுக்கு வந்து திமுகவில் இருக்க இளைஞரணி செயலாளர் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தான் அவங்களுக்கு டார்கெட். அவர் எதை சொன்னாலும் மரியாதை குறைவா சொல்லிட்டாரு, மரியாதை குறைவா பேசிட்டாரு, நீங்க சின்ன பையன் பதில் சொல்ற வேகம் இருக்கு பாத்தீங்களா. அவங்க மரியாதை குறைவா அவங்க பேசுவாங்க, அதுல அவங்களுக்கு ஒரு லாபம் இருக்குன்னு பாத்தீங்களா. இதை புரிஞ்சுக்கிட்டா நம்ம தமிழிசை மட்டும் இல்ல, எல்லாரோட ரோலும் அப்படிதான். மரியாதைக்குரிய தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க வந்து தலித் வீட்டுல போய் சாப்பிடுறதா சொல்றாங்க. தலித் வீட்டுல போய் சாப்பிடுறது இருக்கட்டும், அம்மா உங்க வீட்டுல வந்து சாப்பிட்றதே கேவலமா கருதுறவங்க உங்க கட்சியில ஏராளமா இருக்கிறாங்க. இந்த பக்கம் திரும்பினா இருக்கிறாங்க, அந்த பக்கம் திரும்பினா எச் ராஜா இருக்கிறாரு, அவர் இருக்கிறாரு, இவர் இருக்கிறாரு, உங்க கட்சியின் கட்டமைப்பு இருக்குது. அதனால அவங்களெல்லாம் கூப்பிட்டு முதல்ல உங்க வீட்டுல சோறு போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்க தலித் வீட்டுல வந்து சாப்பிடுங்க. தமிழிசை சவுந்தரராஜனுக்கும் அண்ணாமலைக்கும் கடுமையான போட்டி நிலவுது, சண்டை இருக்கு அப்படின்னு பரவலாக பேசுறாங்க. எனக்கு அதை பத்தி தெரியாது. ஆனால் தேர்தலுக்கு பின் வந்து தமிழிசை சவுந்தரராஜன் வந்து பாஜகவோட தமிழ்நாட்டில் வந்து நான் இருக்கும்போது ரொம்ப சிறப்பாக இருந்தது, ஆனால் இப்போ நிறைய ரவுடிகள்லாம் உள்ளே வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னது ஏறக்குறைய அண்ணாமலை தான் சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு புரிதல் இருந்தது. அதன் பிரதிபலிப்பாக ஒரு பொது மேடையில் எல்லாரும் முன்னிலையில் வந்து தமிழிசை சவுந்தரராஜனை வந்து அமித்ஷா வந்து ஒரு ஆட்காட்டி விரலை சுட்டி காட்டி எச்சரிக்கை பண்ணுற மாதிரி கோபமா அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி பேசினார் அப்படின்னு ஒரு கருத்து சொல்லப்படுது. அமித்ஷா வந்து தமிழிசை சவுந்தரராஜனை பேசினதை நானும் பார்த்தேன். எல்லாரும் உட்காந்துருக்காங்க, அந்த அம்மா நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த அம்மாவுக்கு அந்த மேடையில் இடம் இல்லைங்கிறதுனால அந்த அம்மாவுக்கு அந்த மேடையில் இடம் இல்லையா, அந்த அம்மாவை மேடையில் கூப்பிடலையா, அல்லது மேடைக்கு வந்து எல்லாருக்கிட்டையும் அவங்க பார்த்துட்டு போனாங்களாங்கிறது நமக்கு தெரியல. ஆனால் அதில் அமித்ஷாவோட மாடுலேஷன் வந்து இவங்களை எச்சரிக்கும் ஒரு துணியில தான் இருந்தது அவர் முகபாவனைகள்லாம். அது என்னவா இங்கே புரிஞ்சு கொள்ளப்படுதுன்னு சொன்னால், அதுக்கு முன்னமே வந்து அவங்க தமிழிசை சவுந்தரராஜன் தமிழ்நாடு பாஜகவில் வந்து கட்சி பொறுப்புகளில் வந்து யாரோ யாரோ வந்துட்டாங்க, ரவுடிகள்லாம் வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னதோட புரிந்து அது அண்ணாமலைக்கு எதிராக அவங்க சொன்னதாகவும் அதை வந்து அவர் வான் பண்ணி பேசுனதாகவும் கூட செய்திகள் பரவலாக பேசப்பட்டது. இதில் தொடர்ச்சியாக தோழர்கள் வந்து நீங்கள் வந்து அண்ணாமலை பக்கமாக தமிழிசை பக்கமா அப்படின்னு கேட்டாங்க. இதில் அண்ணாமலை பக்கமாக தமிழிசை பக்கமா அப்படிங்கிறத விடவும் அண்ணாமலையும் தமிழிசையும் யார் பக்கம் இருக்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அவங்க ரெண்டு பேரில் நீங்கள் யார் பக்கம் நின்னாலும் நீங்கள் பாஜகவின் பக்கம் நிற்கிறது ஆகிடும் இல்லையா? அதனால் வந்து இதில் நம்ம யார் பக்கம் நிற்கிறது அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் இல்லை, அது வேடிக்கை பார்க்கறது தான் ரொம்ப சிறப்பானது, சரியானதுன்னு எனக்கு தோணுது. ஆனால் இதில் தமிழிசை சவுந்தரராஜனுக்கு வந்து பல இடங்களில் அவங்கள வந்து அவமரியாதை பண்ணுற மாதிரியான சம்பவங்கள் நிறைய நடந்திருக்குது. ஆனால் அவங்க வந்து அதை பொருட்படுத்தலை. பாஜகவோட ஐடியாலஜி சார்ந்து வெளியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பார்ப்பனிய பின்புலத்தில் கூட அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் அது மாதிரி நடந்திருக்குது. குறிப்பாக வந்து அவங்களுக்கு வந்து அவங்களே சொன்னது வந்து கவர்னராக இருக்கிற என்ன மதிக்கவே இல்லை, எனக்கு எதிராக செயல்படுறாங்க தெலுங்கானாவில்னு சொல்லி அன்னைக்கு இருந்த முதலமைச்சருக்கு எதிராக, தெலுங்கானா முதலமைச்சருக்கு எதிராக அவங்க பேசினாங்க. ஆனால் அப்போ நான் பேசினேன். அதே சமயத்தில் அவங்க இங்கே தமிழகத்துக்கு வந்து காஞ்சிபுரத்தில் போய் சங்கராச்சாரியை பார்க்க போனாங்க. சங்கராச்சாரியை அவங்க பார்க்கும் போ போன போது கூட அந்த சங்கராச்சாரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு மரியாதை கொடுத்துட்டு எல்லாருக்கும் யாராருக்கோ மரியாதையாக அவர் கையில் வந்து துணியை கொடுக்குறாரு. ஆனால் இந்த அம்மாவுக்கு உட்கார சேர் கூட கொடுக்கல, நிற்க வச்சுட்டு ஒரு புடவையோ ஒரு ஏதோ ஒரு துண்டையோ இதை எடுத்து தூக்கி போட்டுறாரு. அந்த அம்மா அப்படி அது அவர் கையில் பிடிச்சாங்க இல்லைங்களா? அது எவ்வளோ பெரிய அவமரியாதை. ஒரு பெண்ணாக கூட அவரை சங்கராச்சாரி மதிக்கவே இல்லை அப்படிங்கிறத காட்டினது தானே அது. அப்போ அங்கே ஒரு கவர்னராக கூட என்ன கவர்னராக இருக்கிற என்ன வந்து மதிக்கவே இல்லை அப்படின்னு சொன்னதில் இவங்க பாஜகவின் பிரமுகராக இருந்துக்கிட்டு ஒரு கவர்னர் ரோல், இங்கே இருக்கிற கவர்னர்கள் எப்படி வந்து இங்கே இருக்கிற திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு எதிராக செயல்படுறாரோ இங்கே இருக்கிற கவர்னர், அதுபோல் அந்த அம்மா அதை விட மோசமாக அங்கே செயல்பட்டாங்கங்கிறதுனால தான் அங்கே இருக்கிற அரசு அவருக்கு எதிராக பேசினாங்க. அப்போ அதை வந்து அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா எனக்கு முக்கியத்துவம் கொடுக்கல அப்படின்னு அதை அரசியல் பண்ணாங்க. ஆனால் அது அவங்களுக்கு உண்மையில் அவங்கள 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 அவங்களோட சுயமரியாதை கேள்வி கேட்ட மாதிரி ஒரு பிரச்சனை எனக்கு தெரியல. அது ஒரு அரசியல் சார்ந்து இருந்தது. ஆனால் நேரடியாக ஒரு சுயமரியாதையோடு கவர்னராக கூட மதிக்காமல் ஒரு ஒரு பெண்ணாக கூட மதிக்காமல் சங்கராச்சாரி நடந்துக்கிட்ட போது அதை ரொம்ப பவ்யமாக அவங்க ஏற்றுக்கிட்டாங்கங்கிற அவங்க மனநிலை இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் தமிழிசை சவுந்தரராஜனோட பின்புலம். ஏன்னா இந்த அவமரியாதை அல்லது இந்த சுயமரியாதைக்கு எதிரான இந்த பின்புலம் தான் பாஜகவில் அவர்களுக்கு ஒரு பெரிய வளர்ச்சியை கொடுத்துருக்கிறதா அவங்க கருதுறாங்க. அப்போ இங்க சங்கராச்சாரிங்கிறது என்னன்னா பாஜகவோட ஐடியாலஜி குறியீடு, அது கட்சியின் குறியீடு இல்லை. பாஜகங்கிற ஒரு பார்ப்பனை ஐடியாலஜிக்கான ஒரு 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 ஐடியாலஜியின் குறியீடாக இருக்கிறார் சங்கராச்சாரி. அவரை ஒத்துக்கிட்டீங்கன்னா நீங்கள் கவர்னர் ஆகலாம், ஜனாதிபதி ஆகலாம், அமைச்சர் ஆகலாம், என்ன வேணுமாலும் ஆகலாம் என்பதனால்தான் அவருக்கு அந்த மரியாதையை அவங்க கொடுக்குறாங்க அப்படிங்கிறது ஒன்று. அது போக இயல்பாகவே சங்கராச்சாரிகளை பார்த்தா நான் பிராமின்ஸாக இருக்கிற எல்லாருக்குமே ஒரு பணிவு வர்றது பார்த்துருக்குறோம். பல பேர் அங்கே போனவங்களை நம்ம பார்த்துருக்குறோம். இதுக்கு முன்னால் இருந்த அமைச்சர்களாக இருந்த அமைச்சராக இருந்த பொன் ராதாகிருஷ்ணனை கூட ஒரு தரையில் உட்கார வச்சார் சங்கராச்சாரி முன்னால் இருந்தவர். ஆனால் சுப்பிரமணிய சுவாமிக்கு சேர் போட்டு உட்கா உட்கார வச்சாருங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துட்டு பார்த்துருக்குறோம். அப்போ அதோட தான் இதை நம்ம புரிஞ்சிக்க வேண்டியிருக்குது. ஏன் இவங்க வந்து தன்னை ரொம்ப அவமரியாதை நடத்துகிற இடத்துல கூட அவங்க பணிவாக நடந்துக்கிறாங்க அப்படின்னா அது பக்தி மட்டும் சார்ந்தல்ல, அந்த பக்திக்குள்ளார வந்து ஒரு லாபம் இருக்குது இவங்களுக்கு. தன்னை அவமரியாதைப்படுத்தினாலும் இதை சகிச்சு கொள்வதன் மூலமாக, இதை ஏற்றுக்கொள்வதன் மூலமாக, அல்லது இது ஒரு அவமரியாதையவே கருதாததன் மூலமாக தனக்கு ஒரு பதவி கிடைச்சிருக்குது. இன்னும் கூட கூடுதலாக நமக்கு வந்து வாழ்க்கையில சிறந்த ப எதிர்காலம் கிடைக்கும், பதவிகள் கிடைக்கலாங்கிற ஒரு கண்ணோட்டம் தான் அதில் வினையாற்றுச்சு அப்படிங்கிறது தான். ஏறக்குறைய அமித்ஷாங்கிறது இந்த மாதிரி சாமியார்த்தனமான ஒரு ஐடியாலஜி குறியீடு இல்லான்னு ஒரு கட்சியின் அதிகார குறியீடு அவர். அப்புறம் அமித்ஷா வந்து யாரையும் அவர் என்னவா ஆக்க முடியும், கவர்னர் ஆக்க முடியும், முதலமைச்சர் ஆக்க முடியும், ஒரு கட்சியின் தலைவர் ஆக்க முடியும், என்ன வேணுமாலும் பண்ண முடியும் இல்லையா அவர் பாஜக சார்ந்து. அதனால் அவர் வான் பண்ணும்போது அவங்க ரொம்ப ஒபே பண்ணி இருந்ததும், அதற்கு இங்கே இருக்கிறவங்கெல்லாம் வந்து தமிழிசை வந்து வெளியே வரணும் அப்படிலாம் பேசினாங்க பார்த்தீங்களா. இதை வந்து அமித்ஷா அப்படி நடந்துக்கிட்டதை பார்த்து அவங்களுக்கு வருத்தம் வந்ததை விடவும் தான் வந்து தன்னோட சுயமரியாதைக்கு எதிராக இருக்குது, அதனால எல்லாரும் இதை வந்து கண்டிக்கிறாங்க, உடனே வந்து ராஜினாமா பண்ணணும்னு சொல்றதை பார்த்து அந்த அம்மா பயந்துருப்பாங்க. அண்ணாமலையோட செல்வாக்கு வந்து அமித்ஷா கிட்ட உயர்ந்திருக்குதுன்னு தெரிஞ்சதுக்கு பிற்பாடு தான் எல்லாரும் வந்து ராஜினாமா பண்ணணும் ராஜினாமா பண்ணணும்னு சொன்னதுக்கு பிற்பாடு அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணாமலை கிட்ட வந்து போய் பார்த்து அண்ணாமலை கிட்ட வந்து ஒரு சிரித்த முகத்தோட வந்து பூங்கொத்தெல்லாம் கொடுத்து அவரோட சுமூகமாக இருக்கிற ஒரு படத்தை அவங்க வெளியிட்டிருக்கிறாங்கிறதுல வந்து அப்போ தமிழிசை சவுந்தரராஜன் வந்து அவங்க நடத்தப்படுற விதத்தை குறித்து அவங்க எப்பவுமே கவலைப்பட்டதில்லை. மாறாக அவங்க நடத்தப்படுற விதம் மரியாதையாக இருந்தாலும் கூட அல்லது அவங்க பேசுகிற விஷயத்தை அரசியல் ரீதியாக மறுத்தாலும் கூட அது திராவிட முன்னேற்ற கழகம் சார்ந்தவர்களோ அல்லது தமிழகத்தில் இருக்கிற பாஜக எதிர்ப்பாளர்கள் பேசினாங்கன்னா அதை மரியாதை குறைவாக சித்தரிப்பது. இங்கே திமுகவை பற்றி பேசும்போது அவங்களுக்கு வந்து திமுகவில் இருக்க இளைஞரணி செயலாளர் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தான் அவங்களுக்கு டார்கெட்டு. அவர் எதை சொன்னாலும் மரியாதை குறைவாக சொல்லிட்டாரு, மரியாதை குறைவாக பேசிட்டாரு, நீங்கள் சின்ன பையன்னு பதில் சொல்கிற வேகம் இருக்குது பார்த்தீங்களா. அவங்க கிட்ட அவர் மரியாதை குறைவெல்லாம் ஒன்றும் பேசுறதில்ல. அவங்க சொல்றதுக்கு இவங்க பதில் சொல்றதை அவங்க ரொம்ப மரியாதை குறைவாக கருதி திருப்பி பேசுவதற்கு என்ன காரணம்னா, தன்னை மிக மோசமாக நடத்துகிற சங்கராச்சாரி, மரியாதை குறைவு நடத்துகிற சங்கராச்சாரி, மிக மரியாதை குறைவாக நடத்துகிற அமித்ஷா முன்னால அவங்க வந்து மரியாதையாக நடந்து கொள்வதும், இங்க மரியாதையாக பேசுறவங்களை அவமரியாதைன்னு சொல்றதுன்னு இருக்கு இல்லையா திமுக காரர்களா, ரெண்டுத்துக்கும் ஒரு நுட்பமான ஒரே ஒற்றுமை என்னன்னு சொன்னா அதுல அவங்களுக்கான அதிகாரம், அதற்கான விஷயங்கள். மரியாதை குறைவா திமுக சேர்ந்தவங்களை திட்டி பேசுவது, திமுக தலைவர்களை குறித்து பேசுவது, திமுக இயக்கத்தை குறித்து பேசுவதுல மரியாதை குறைவா அவங்க பேசுவாங்க, அதுல அவங்களுக்கு ஒரு லாபம் இருக்குன்னு பாத்தீங்களா. இதை புரிஞ்சுக்கிட்டா நம்ம தமிழிசை மட்டும் இல்லை, எல்லாரோட ரோலும் அப்படிதான். இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயத்த நான் சொல்லணும். அவங்க தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்து தமிழ்நாட்டில் தலைவராக இருந்தபோது, பாஜகவுக்கு தலைவராக இருந்தபோது, அப்போ வந்து நாங்கள் தலித் வீட்டில் போய் சாப்பிட்றோம் அப்படின்னு ஒரு பிரச்சனையை அவங்க வந்து எடுத்து தலித் வீட்டில் போய் சாப்பிட்றதுன்னு போனாங்க. அப்படி போகும்போது அது பற்றியான ஒரு ஊடக விவாதம் வந்தபோது நியூஸ் எயிட்டீனில் வந்து நான் ஒரு கருத்து சொன்னேன். ஏறக்குறைய அந்த கருத்து அவங்க அவங்களோட கருத்து என்னோட கருத்து ரெண்டுத்தையும் ஒன்றா தான் ஒளிபரப்பாங்க மாறி மாறி. அப்போ நான் என்ன சொன்னேன்னா, அவங்க தமிழிசை சவுந்தரராஜன், மரியாதைக்குரிய தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க வந்து தலித் வீட்டில் போய் சாப்பிட்றதா சொல்கிறாங்க. தலித் வீட்டில் போய் சாப்பிட்றது இருக்கட்டும், அம்மா உங்கள் வீட்டில் வந்து சாப்பிட்றதே கேவலமாக கருதுறவங்க உங்கள் கட்சியில் ஏராளமாக இருக்கிறாங்க. இந்த பக்கம் திரும்பினா இருக்கிறாங்க, அந்த பக்கம் திரும்பினா எச் ராஜா இருக்கிறார், அவர் இருக்கிறார், இவர் இருக்கிறாரு, உங்கள் கட்சியின் கட்டமைப்பு இருக்குது. அதனால் அவங்களெல்லாம் கூப்பிட்டு முதல்ல உங்கள் வீட்டில் சோறு போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தலித் வீட்டில் வந்து சாப்பிடுங்க. ஒருத்தர் வீட்டில் போய் சாப்பிட்றத முடிவு பண்ணுறது, வீட்டில் சாப்பிட கூப்பிடுறாங்கல்ல அவங்க தான் முடிவு பண்ணணும். எங்கள் வீட்டில் வந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறது அவங்க தான் முடிவு பண்ணணும். அப்போ அது வந்து சாப்பாடு கொடுக்குறாங்கல்ல, தன் வீட்டுக்கு வந்து விருந்து கொடுக்குறாங்கல்ல, அது அவங்களோட செலவு, அவங்க நமக்கு செய்கிற மரியாதை, அவங்க நமக்கு பண்ணுற ஹானர். ஆனால் இந்த தலித் வீட்டில் சாப்பிட்றதுங்கிறது எப்படி தெரியுங்களா, சாப்பாடு கொடுக்குறாங்கல்ல, தன் வீட்டில் செலவு பண்ணி வீட்டில் கூப்பிட்டு சாப்பாட்டு போ சாப்பாடு போடுறவங்கள கீழே சொல்லிட்டு அவங்க வீட்டில் போய் சாப்பிட்றவங்க வந்து மேலானவர்களாக ஒரு கண்ணோட்டத்தை கட்டமைச்சு தான் அது சொல்லப்படுதுங்கிறதையும் நான் சொன்னேன். ஏன்னா இந்திய ஜாதி சா அமு அமைப்பு அப்படிதான் இருக்குது. சாதி சிஸ்டத்துக்குள் தன் சாதியிலிருந்து படிநிலை கீழே இருக்கிறவங்கள வந்து தன் வீட்டுக்கு கூப்பிட்டு சாப்பிட வைக்க மாட்டாங்க, அவங்க வீட்டில் போய் இவங்க சாப்பிடவும் மாட்டாங்கங்கிற முறை இருக்குது. அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீ இப்போ கூட பாருங்க, ஒரே கட்சிக்குள்ளாரையோ அல்லது ஒரே இதில் இருக்கும்போது கூட எங்கள் வீட்டிலலாம் நீங்கள் வந்து சாப்பிடுவீங்களான்னு சாப்பாடு கூப்பிடுறவங்க சொல்வதும், நான் அதெல்லாம் பார்க்க மாட்டேன், உங்கள் வீட்டில் வந்து நான் சாப்பிடுவேன்னு ஓசியில திங்கிறவன் சாப்பிட்ற கூப்பிடுறவன் தான் முக்கியத்துவமானவங்க. ஆனால் ஓசியில சாப்பிட்றவங்க நம்ம நாட்டில் வந்து ஒரு முக்கியத்துவம் கா கொடுக்குற மாதிரி ஒரு சாதி அமைப்பு இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி தலித் வீட்டில் போய் சாப்பிட்றேன்னு சொல்வதே இங்கே எவ்வளவு தலித் விரோதம் இருக்குது, எவ்வளவு கட்டமைப்பு அந்த பாஜகக்குள்ளே இருக்குதுங்கிறத காட்டுற ஒரு விஷயங்கிறதையும் நான் பேசியிருக்கிறேன். அப்போ இதோட பாதிப்பு எனக்கு எப்படி இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க புதுச்சேரி கவர்னராக இருக்கும்போது ஒன்றரை வருஷத்துக்கு முன்னால் புதுச்சேரியில் வந்து பெரியார் சிந்தனையாளர் இயக்கம், அந்த இயக்கத்தின் சார்பாக நான் பேச போகும்போது அதுக்கு தலைப்பு வந்து நான் தான் கொடுத்துருந்தேன், சனாதன ஒழிப்பு டெல்லியில் எதிரொலிக்கும் திராவிட குரல்னு சொல்லி ஒரு பக்கம் உதயநிதி ஸ்டாலின் படமும் இன்னொரு பக்கம் ராகுல் காந்தி படத்தையும் வச்சு ஒரு விளம்பரம் போட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து அன்னைக்கு கவர்னராக இருந்த அந்த அம்மா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வந்து பிரத்யேக கவனம் எடுத்து அந்த கூட்டத்தை நடத்தவே கூடாதுன்னு சொல்லி, அந்த கூட்டத்துக்கு நடத்தக்கூடாது, அந்த கூட்டத்துக்கு வந்து பேசுகிற மதிமாறனை அரெஸ்ட் பண்ணணுங்கிற அளவுக்கு தீவிரமாக பேசினாங்க. அதுக்கப்புறம் மாலை அந்த நிகழ்ச்சி நடக்கிற அரங்கத்தை கூட பூட்டி சாவி கூட எடுத்துகிட்டு போயிட்டாங்க, யாரையும் பேச விடலை. அப்படி கூடி கேட்டவங்களை கூட அரெஸ்ட் பண்ணி இரவு தான் வெளியிட்டாங்கிறது வந்து இந்த பின்புலத்தில் தான் அவங்களை நம்ம புரிஞ்சிக்க வேண்டியிருக்கிறது. தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை வந்து மற்றவங்க மரியாதை குறைவாக நடத்தும் போது நமக்கு பார்க்கும்போது கோபம் வருது. சங்கராச்சாரி வந்து அவங்கள மரியாதை குறைவாக நடத்தின போது இயல்புல நமக்கு ஒரு இயல்பான ஒரு கோபம் வந்தது பார்த்தீங்களா? அந்த கோபம் தான் ஒரு திராவிட கோபம், அதுதான் பெரியாரோட உணர்வு. அப்போ தமிழிசையை நம்ம எப்படி பார்த்தோம்னா நம்மில் ஒருவராக பார்த்து கோவப்பட்டோம். ஆனால் இன்னைக்கு அமித்ஷாவோட அவங்க ரோலில் பார்க்கும்போது இந்த ரோலில் வந்து நீங்கள் வந்து ஒரு தமிழிசையை வந்து ஒரு பெண்ணாக ஒரு பார்ப்பனர் அல்லாத சமூகத்தை சேர்ந்தவராக இழிவுபடுத்தும் போது தமிழிசையை ஆதரவாக பேச வேண்டியது நம்ம கடமை. அது நம்ம இயல்பாகவே நமக்குள்ளேருந்து வரும், எப்பவுமே அதை ரோல் பண்ணியிருக்கிறோம். ஆனால் தமிழிசைக்கும் அண்ணாமலைக்குமான சண்டையில் நீங்கள் யார் பக்கம்னு கேட்கும்போது இதில் யார் பக்கமும் நின்று நம்ம பேச முடியாது. ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே அவங்க பக்கம் இல்லைங்கிற உண்மையை நம்ம புரிஞ்சுக்கணும். ஆனால் அண்ணாமலைங்கிற நபர் வந்து தமிழக பாஜகவின் ஒட்டுமொத்த ஒரு ஆபாசமான குறியீடுங்கிறதையும் நம்ம மறுத்த முடியாது.